Welcome PTN cinema. Captain Vijayakanth வரலாறை படைப்பதற்கு இனி எந்த ஒரு மனிதனாரும் அவரை போல யாரும் இல்லை. கேப்டன் என்றால் அவர் மட்டும்தான். அவர் இடத்தை நிரப்பதற்கு இனி யாராலும் முடியாது. அப்படி ஒரு நல்ல மனிதன் திரைத்துறையில் பயணிக்க வருவதற்கு முதல் காரணமாக இருந்தவர் கடையில் உள்ள M.a. Khaja அவர்கள்தான். அவர்தான் இனிக்கும் இளமை படத்தில் ஆரம்பத்தில் அவரை அறிமுகப்படுத்தி வைத்த குருநாதர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை எத்தனையோ பேர்கள் தவிர்த்த பெண் தன்னோட படத்திலே அறிமுகப்படுத்தாக என்று ஒரு முஸ்லீம் அவர்தான் கடையநல்லூர். அவர் M.a. Khaja. இவர்தான் அவர் அறிமுகப்படுத்திய பிறகு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அவர் விசுவாசமாக அவரை தன்னை குருநாதராக நினைப்பார். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம் நண்பர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மதுரையில் அதிகம். அதுபோல தன் திரைத்துறை ரசிகர்களும் முஸ்லீம் இம்ரான் ராவித்தர் அவரை போல ஒரு நட்பு யாருக்கும் கிடைப்பதில்லை. கேப்டன் விஜயகாந்தை செதுக்கி வைத்தவர் தான் இம்ரான் ராவுத்தர் அவர்கள். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா அவர் நட்பின் தொடரும் போது இலக்கணமாக கொண்ட M.a. Khaja அவர்களின் வரலாறில் வந்தவர் தான் நமது கேப்டன் விஜயகாந்த். இன்றைக்கும் சொல்லுவார், என்னை M.a. Khaja அவர்கள் தான் அவர் படத்தில் முதல் முதலில் அறிமுகப்படுத்தார். அதனால் நான் என்றும் என் வாழ்நாளில் மறக்க மாட்டேன் என்று சொன்ன அந்த காஜா மைதீன் காஜா அவர்கள் தான் இவர். கேப்டன் ஒரு நல்ல தலை சிறந்த தலைவன் நமக்கு கிடைத்து.